அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவினில் தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய சிறந்த ஒரு சூறாவினையும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்கள் மற்றும் அந்த சூறாவின் சிறப்புகளையும் தெரிந்து கொள்வோம். இந்த சூறா யாரையும் கைவிடாத சூறாவாகும். அது என்னவென்றால் அதுவே சூரா யாசின் ஆகும். இந்த யாசின் சூறாவை எவ்வாறு ஓதினாலும் எம்முடைய தேவைகளை இது பூர்த்தி செய்து தரக்கூடியதாகும். ஏனென்றால் இது தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு சூரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். இதனை காலையில் ஒரு முறை இந்த சூறாவை ஓதினால் இரவு வரைக்கும் எம்முடைய தேவைகளுக்கு இது போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த பதிவினில் ஒரு முக்கியமான முறையொன்றினை தெரிந்து கொள்வோம். இதனை நான்கு நாட்கள் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாற்பத்தி ஒரு முறை ஓதி முடித்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நாம் பெரிய தேவை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தேவைகளையும் இது நிறைவேற்றி தரக்கூடியது. உங்களுக்கு எது வேண்டுமானாலும் நான்கு நாட்களில் ஓதி முடித்து விட வேண்டும் என்று நியத்து வைத்து நாற்பத்தி ஒரு யாசின்களை ஓதி முடித்து கொள்ள வேண்டும். எவ்வாறான தேவைகளுக்கு இதனை நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், உங்களுடைய உள்ளம் பாவத்திலிருந்து நீங்கி ஈமான்தாரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நியத்து வைத்துக் கொள்ளலாம். அல்லது மனதுக்கு பிடித்த திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக, அதாவது அதில் உள்ள சூழ்நிலைகள் சீராக வேண்டும் என்பதற்காக இவ்வாறு நியத்து வைத்துக் கொள்ள முடியும். அடுத்ததாக குழந்தை பாக்கியத்துக்காக இந்த சூறாவினை நியத்து வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பாதுகாப்புக்காக, அதாவது ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பினை பெற்றுக்கொள்வதற்காக, சூனியத்திலிருந்து வெளிவருவதற்காக, அடுத்ததாக ஆழமான வெகுமதிகளை அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்வதற்காக, மேலும் கடன் பிரச்சினைகள் நீங்கிவிட வேண்டும் என்பதற்காக.
அடுத்ததாக வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தொழிலில் நஷ்டத்தை சந்தித்து விட்டால் அதில் இலாபத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஓத முடியும். மேலும் வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் நியத்து வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பினை பெற்றுக்கொள்வதற்காக, மேலும் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அடுத்ததாக உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும், மேலும் வீட்டில் உள்ள பிரச்சினைகள் நீங்குவதற்காகவும், அதாவது கணவன் மனைவி இருவர்களுக்கிடையிலான பிரச்சினைகள் நீங்க வேண்டும். யாராவது உங்களுடன் கோபித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் என்றால், அல்லது அவர்கள் தேடி வந்து உங்களுடன் பேச வேண்டும் என்று நினைத்தால், மேலும் அன்பு அதிகமாக வேண்டும் என்பதற்காகவும் நியத்து வைக்க முடியும். மேலும் மருத்துவர்கள் கைவிட்ட நோய்களிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காகவும் நியத்து வைக்க முடியும். இந்த யாசின் சூராவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. ஒரு நாளைக்கு இந்த சூறாவை பத்து முறை ஓத வேண்டும். ஒரே இருப்பிலேயே ஓத வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. இது மிகவும் இலகுவான சூறாவாகும். ஓதத் தெரியாதவர்கள் கூட மிகவும் வேகமாக இதனை ஓதுவார்கள். ஒருவேளை தொழுகைக்கு பிறகு இரண்டு முறை இதை ஓதிவிட்டால் ஒரு நாளைக்கு பத்து முறை ஓதி முடித்து கொள்ள முடியும். இதன் மூலமாக குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைக்கும். தேவைகள் விருப்பங்களும் இதன் மூலம் நிறைவேற்றப்படும். இந்த சூரா யாசினை ஆரம்பத்திலிருந்து ஓதிக்கொண்டு வரும் போது சலாமு கவுலன் மின் ரப்பிர் ரஹீம் என்ற ஆயத்தில் நிறுத்தி இந்த ஆயத்தை மீண்டும் மீண்டும் மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறே நாற்பத்தி ஒரு முறையும் இந்த சூறாவை நீங்கள் ஓதி முடித்துக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். குர்ஆனின் இதயம் சூரா யாசின் ஆகும். யாசினுக்கும் ஒரு இதயம் இருக்கின்றது என்றால் அதுதான் இந்த வசனமாகும். இது சூரா யாசினில் ஐம்பத்தி எட்டாவது வசனமாக இடம்பெறுகின்றது. இந்த வசனத்தை மூன்று முறை ஓதிவிட்டு எப்போதும் போல் இந்த சூரா யாசினை ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயத்தை மட்டும் மூன்று முறை ஓதிய பின்னர் நாற்பத்தி ஒரு யாசின்களையும் ஓதி முடித்துக் கொள்ள வேண்டும். அதாவது நான்கு நாட்களில் பத்து தடை, ஒரு நாளைக்கு பத்து தடவைகள் ஓத வேண்டும். ஐந்தாவது நாள் யாசினை ஒரு முறை ஓதிவிட்டு பின்னர் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்கள்.
அல்லாஹ்விடமிருந்து உதவியினை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வழியாகும். இது அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பதிவு என்று கூறப்படுகின்றது. கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.